விடுதலை படத்துக்கு பாரதிராஜா சார் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு போயிட்டு லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணேன் ஹேர் எல்லாம் ஷார்ட்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த லொக்கேஷன் பார்க்க போனேன் அந்த டெரெயின் ரொம்ப இதாக இருந்தது சார் அது சரியாக வருமா ரொம்ப கோச்சித்தார் டே என்னடா விளையாட என் முடியல இப்படி வெட்டி விட்டுட்டு நீ வந்து வேணான்னு நான் ஒத்துவே மாட்டேன் நான் என்ன நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னாரு ஒரு படத்துக்காக காத்திருக்குறதுன்றது வந்து மற்ற எல்லாரை விட ஒரு ஒரு டேரெக்டருக்கு எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் படமாக அது இருக்கும்போது பெரிய சேலஞ்ச் நம்ம யானையை வச்சு எடுத்தாலும் டைனோசரை வச்சு எடுத்தாலும் திரைக்கதையும் கதையும் நல்லா இருந்தால் மட்டும் தான் படம் கல்வன் படத்தோட ட்ரெய்லர் சாங்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சாங்ஸ் ரெண்டுமே வந்து நல்லா இருந்தது அண்ட் சாங்ல அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு இருந்த கெமிஸ்ட்ரி வாஸ் நைஸ் அண்ட் அந்த அந்த வேர்ல்டு அந்த டைம்ஸ் எல்லாமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது அண்ட் ட்ரெய்லரோட பேக்ரவுண்ட் ஆல்சோ வாஸ் குட் ஒரு இந்த இந்த ட்ரெய்லர் பார்த்து இந்த படம் பார்க்கணுன்னு ஒரு எனக்கு ஒரு ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெய்லர் இந்த படத்துக்கும் எனக்கும் ஒன்று ரெண்டு தொடர்புகள் இருக்கு நான் வந்து முதல்ல விடுதலை படத்துக்கு பாரதி சார் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு போயிட்டு லுக் டெஸ்டர் பண்ண ஹேர் எல்லாம் ஷார்ட்டா கட் பண்ணிட்டு அப்புறம் அந்த லொக்கேஷன் பார்க்க போன அந்த ட்ரெயின் ரொம்ப இதாக இருந்தது சார் அது சரியா வருமான ரொம்ப டே என்னடா விளையாட இப்படி வெட்டி விட்டுட்டு நீ வந்து வேணான்னு நான் ஒத்துவே மாட்டேன் என்ன நாள் நான் வந்து பண்றேன் அப்படின்னாரு இல்ல சார் வேணாம் சார் அப்படின்னு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டேன் நான் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டே நீ வேணாம் நல்லடா இந்த இதே கெட்டப்பில் என்ன ஒருத்தன் வச்சு படம் எடுக்க போகிறான்டா அப்படின்னாரு அண்ட் அது கல்வன் அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா நாங்கள் விடுதலைக்காக ஷூட் பண்ண அதே இடங்கள்ல தான் இந்த படமும் ஷூட் பண்ணாங்க நாங்கள் ஷூட் பண்ண போகும்போது இந்த படம் ஷூட் பண்ணாங்க ஓ கல்வன் இப்போ தான் அங்கே ஷூட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க அடிக்கடி சொல்லுவாங்க அண்டு காட்டில் ஷூட் பண்ணதால சொல்கிறேன் அது அதை கேப்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் காட்டினுடைய நம்ம நம்ம நேக்கடையில் பார்க்கும்போது இருக்கிற அந்த ஸ்கேல் வந்து நம்ம லென்ஸில் வந்து வரும்போது அதை அதை கிரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அண்ட் சினிமாட்டோகிராஃபராக அதில் எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குன்றது எனக்கு அவருக்கு இருந்திருக்குன்றது எனக்கு தெரியும் பட் இந்த ட்ரெய்லரில் வந்து அவங்க அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க அது அவங்க வந்திருக்கு அது அந்த அந்த காட்டினுடைய தன்மையை நம்மளால் உணர முடியுது அண்டு டேரக்டருக்கே டைம் இல்லை இதுக்கு மேலே நான் டைம் எடுத்துக்க விரும்பலை இந்த இந்த படம் ஒரு ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஃபில்மாக இருந்திருக்கும் எஸ்பெஷலி ஃபார் த டிரக்டர் ஏன்னா வந்து ஒரு படத்துக்காக காத்திருக்கிறதுன்றது வந்து மற்ற எல்லாரை விட ஒரு ஒரு டெரெக்டருக்கு எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் படமா அது இருக்கும்போது பெரிய சேலஞ்ச் டு சிட் ஆன் அ ஃபில்ம் ஃபார் ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு அது அது கூடவே உட்கார்ந்து இருந்து ஏன்னா நமக்கு என்ன ஆகும்னா ஒரு ஆறு மாசம் வரைக்கும் நம்ம படத்துல நம்ம கான்ஃபிடென்ட்டா இருப்போம் அதுக்கப்புறம் வந்து வெவ்வேறு படங்கள் வரும் ஐயோ நம்ம படம் கரெக்டாக இருக்கா கரெக்டாக தான் போயிட்டு இருக்கான்னு இருக்கும் திடீர்னு ஒரு மூணு மாசம் கழிச்சு திருப்பி இல்லை இல்ல நம்ம கரெக்டாக தான் எடுத்துருக்கோம் அப்படின்னு இருக்கும் இப்போ இவ்வளவு குழப்பங்களுக்கு நடுவில் ஒரு ஃபோக்கஸோட அதை ஸ்ட்ரைட்டா வாக் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் தேவைப்படும் அண்ட் ஐ திங்க் இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய இந்த ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்க கெரியர்ல வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான் வெயிட்டிங் இஸ் நாட் ஈஸி பிளேயிங் தி ஃபெலினி ஒன்று சொன்னதாக சொல்லுவாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐ வெயிட் அப்படின்னு வரான் என்ன முதல்ல வந்து ஒரு ஒரு கதை கரு வர்றதுக்கு காத்திருக்கிறேன் அதுக்கப்புறம் அது வந்து திரைக்கதையாக மாறுறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது திரைக்கதைய ஒரு ஒரு அது ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வர்றதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது படம் ஆகிறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் நான் ரிலீஸ்க்கு காத்திருக்கேன் அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த கதைக்காக காத்திருக்கிறேன் ஸோ த லைஃப் ஆஃப் ஃபில் மேக்கர் இஸ் அ ப்ராசஸ் ஆஃப் வெயிட்டிங் அப்படின்னு அவரு சொன்னதா சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு இந்த ப்ராசஸ் முதல் படத்திலே உங்களுக்கு இருக்கிறது வந்து இட்ஸ் யுவர் லாட் அண்ட் தென் தீனாவும் வந்து இந்த படத்துல வந்து நம்ம பார்த்த வரைக்கும் வாட்வா சீன் வெரி ரொம்ப கன்வின்சிங்கா இருக்காரு அண்ட் அகெய்ன் ஜீவிக்கும் இவானாக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரியை விட உங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு கன்வின்சிங்கா இருக்கு அந்த கிவ் அண்ட் டேக் ரொம்ப நல்லா இருக்கு இட் இஸ் நைஸ் டு சி அந்த ட்ரெயிலரில் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது அண்டு ஒரு டைரக்டருக்கு வந்து இப்படி வெயிட் பண்ணுறது ஒரு சேலஞ்சுனா ஒரு ப்ரொடியூசருக்கு அது வேற மாதிரியான சேலஞ்சு இவங்க பாட்டு உட்காந்துருக்காருங்க என்ன எழுக்கிறாங்கன்னு தெரியல வருமா வராதா ஒரு கதை சொன்னா அந்த கதை இந்த படத்தில் இருக்கா அப்படின்றது அதுக்கப்புறம் நமக்கு ப்ரொடியூசராக ஒரு கன்விக்ஷன் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற பிஸ்னஸ் மாடல் எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே பேசுனாங்க இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணுறது எவ்வளோ சேலஞ்சா இருக்குன்னு அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் மேலேயும் அந்த டிரெக்டர் மேலேயும் அந்த டீம் மேலேயும் ஒரு கன்விக்ஷன் வச்சு இந்த படத்தை பண்ணி முடிக்கிறதுக்கு அகெயின் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் கரேஜ் அண்ட் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி புது டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார் அண்ட் ஜிவி ஜிவிஸ் கமிட்மெண்ட் தான் டெடிக்கேஷன் லைக் தட் இன் ஹிம் எப்பவுமே வந்து சோர்வு இருக்கிறதே கிடையாது ஜிவிக்கு பிகாஸ் நான் முன்னாடி எல்லாம் இப்போ அப்படி கிடையாது முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவேன் திடீர்னு காலையில ரெண்டு மணிக்கு சும்மா போன் அடிப்பேன் முழிச்சிருந்தா பேசலாமே அப்படின்னு நடிப்பேன் சொல்லுங்க வெற்றி எங்க இருக்கீங்க ஒரு சின்னது ஸ்டுடியோவில் கழிச்சு வர்றீங்களா வீட்டில இருந்தாலும் பன்னெண்டு மணியா இருந்தாலும் ஒரு மணியா இருந்தாலும் எனி டைம் வேண ஒரு டேரக்டருக்கு வந்து ஒரு கம்போசரோட பேசுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருக்கு ஷேர் பண்றதுக்குன்னா யூ கேன் கால் இம் எனி டைம் யூ கேன் சிட் வித் அண்ட் எப்போதுமே வந்து அதுக்கு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குற ஒரு மியூசிக் கம்போசர் அப்புறம் ஒரு நீங்க ஒரு துறையில் எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு ஏரியாக்குள்ள போய் எக்ஸ்பிளோர் பண்ணி நம்ம இதுக்குள்ள இருக்கணும் இதுக்குள்ள நம்ம ஒர்க் கரேஜ் அந்த கரேஜ் தான் வந்து ஜிவி ஒரு ஆக்டர் ஆக்கியிருக்கு அண்ட் வித் எவ்ரி இஸ் கெட்டிங் பெட்டர் அண்ட் பெட்டர் அண்ட் பெட்டர் இன்னும் நிறைய அவர் ஆஸ் அன் ஆக்டர் இன்னும் நிறைய வளர்றதுக்கும் ஆஸ் அ கம்போசர் இன்னும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்றதுக்கும் ஹி ஹாஸ் மோர் இன் ஹிம் பாரதி சார் எல்லாருமே அவரை பத்தி சொன்னாங்க அண்ட் நான் ஆஸ் அன் ஆக்டர் அவரை எப்படி பாக்குறேன்னா ஹி இஸ் சோ ரியல் அவர் ஆன் ஸ்கிரீன் இருக்கிற ஒரு மோமெண்ட் கூட ஃபேக்கான மோமெண்ட் இல்லை வாட் எவர் ஹி ஃபீல்ஸ் இன் ஹிம் இஸ் ஆன் ஸ்கிரீன் அந்த மாதிரி ஒரு சின்சியரான ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க அதனாலதான் சார்சியரிட்டி அவர் வந்து எந்த நொடியுமே வந்து ஒரு நடிக்க முயற்சி பண்ணாமல் அவர் அந்த இடத்தில் அந்த கதாபாத்திரமாகவே இருப்பதால் தான் அந்த உணர்வை நமக்குள்ள அவரால் ஏற்படுத்த முடியுது அண்ட் இன்னொரு விஷயம் கொஞ்சம் வெளியே தான் இருக்கு இருந்தாலும் சொல்றேன் திரைக்கதையும் கதையும் நல்லா இருந்தால் மட்டும் தான் படம் ஓடும் பாலா வந்து ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன் நான் வந்து அகெய்ன் அவுட் ஆஃப் கான்டெக்ட் தான் நான் வந்து இந்த இந்த கலக்கப்பகுதி ஆறு ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஒரு ரசிகனாக தான் இருப்பேன் எல்லாருடைய வாக்குமே பார்த்துட்டே இருப்பேன் தொடர்ந்து எல்லார்துமே பார்ப்பேன் அவங்க எல்லாருடைய எனக்கு பிடிக்கும் ஸோ அந்த மாதிரி பாலாவோட வாக்கு எனக்கு பிடிக்கும் நீங்க வந்து எப்படி சொல்றது நல்ல நடிகராக கண்டிப்பாக உங்களால வர முடியும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு நீங்க தொடர்ந்து பண்ணுங்க ஐ திங்க் எனிபடி ஹூ ஹேஸ் த விஷ் அண்ட் த கரேஜ் டு பர்சியூ தியர் ட்ரீம்ஸ் can achieve whatever they want. Thank you.